ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ரெண்டு நாள் தான் ஆச்சு தஞ்சாவூரில் இருந்த மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். திடீர்னு இங்கே வந்திருக்கீங்களேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அஞ்சு நாள் மாதிரி அந்த சிஸ்டர் வீட்டில் தங்குனேன். ஒரு ரெண்டு நாள் வீடியோ போடாத ரீசன் வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோவில் இருக்குது. சிவராத்திரிங்கிறனால தொடர்ந்து ரெண்டு நாளுமே பாட்டு போட்டு என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. நான் அங்கே போயிட்டு அஞ்சு நாள் தங்கிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் இங்கே வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ கிடையாது, சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். எங்கள் ஊரில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அதனால காலையிலேருந்து பாட்டு பாடிட்டே இருந்தது. அடக்கம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இதுக்கப்புறமும் எப்போ வேணாலும் சாங் ப்ளே பண்ணலாம். அதனால அந்த டைமில் ஒரு வீடியோ எடுக்கலாமே, ஒரு சின்ன வீடியோ தான் வரப்போகுது. நிறைய பேர் இங்கே வந்ததுக்கப்புறம் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறது, உங்கள் சிஸ்டரை காமிங்க, உங்கள் சிஸ்டரை பற்றி சொல்லுங்கன்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ ரீசெண்டாக அவங்களுக்குலாம் நான் கொஞ்சம் ரிப்ளை பண்ணியிருப்பேன். அவளை நான் காமிக்கிறத அவள் விரும்பலை. அதை விட என் மேலே கொஞ்சம் கோவமாக இருக்கா, என் கூட பேச மாட்டா. அதனால என்னை பார்க்க வரல. அவள் படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. இதுவே உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தஞ்சாவூர்லேருந்து எங்கள் வீட்டுக்கு வரும்போது திருச்சி பஸ் ஸ்டாப்பில் ஒரு Subscriber ஒருத்தவங்க என்னை மீட் பண்ணாங்க. அவங்க எனக்கு கொஞ்சம் திங்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி அவங்க யாருங்கிறதையும் நான் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இவங்க தான் அந்த அம்மா. பஸ் ஸ்டாப்புங்கிறனால அங்கேயும் இங்கேயும் பஸ் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கல. ஆனால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இந்த சின்ன ஹேண்ட்பேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்களேன். ஒரு நெக்லஸ் ஒன்று. அப்பா அம்மா கிட்ட காமிக்கும் போதே நான் தேஜுக்கு போட்டு விட்டுருப்பேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, இந்த நெக்லஸ் இருந்தது. பொட்டு, இந்த ரெண்டு வளையல் இருந்தது. லிப்ஸ்டிக் ரெட் கலர் ஷேட், இந்த மாதிரி இயரிங் ஒன்று இருந்துச்சு. எனக்கு தலைவலிக்கு கொடுத்துருப்பாங்களோ என்னவோ. அம்மா எனக்கு கொடுத்து கொடுத்தாங்கல்ல ஆக்ஸ் பிராண்ட் தைலம்.
பிங்க் கலர் நெயில் பாலிஷ் ஒன்று. அதிகமாக நான் ஒடிசாவில் இருக்கும்போது இந்த கலர் யூஸ் பண்ணி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த கலர். அந்த நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி நெத்தி சுட்டி ரொம்ப அழகாக இருந்தது. அந்த நெக்லஸ்க்கு மேட்ச் இயரிங். இது எல்லாமே இந்த ஹேண்ட்பேக்கில் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன் நான் ஸ்கூல் படிக்கும்போது. அந்த அனிமல்ஸ் அப்புறம் பேர்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி பிஸ்கெட் அப்பா ஓப்பன் பண்ணி பாப்பா கிட்ட கொடுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதனால ஓப்பனில் இருக்கு, ஆனால் இன்னும் சாப்பிடவே இல்லை. பிஸ்கெட் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த சிப்ஸு கொடுத்துருந்தாங்க. இது கூட ஒரு முறுக்கு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணி பாதி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாரீ, இதுதான் இந்த சாரீ ஒன்று. அதுக்கப்புறம் இந்த சாரீ பட்டு வந்து ஒயிட் கலரில் வரும். இங்கே பாருங்க, இங்கே இந்த கிளாஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா பெருசாக இருக்கும். அப்படியே இல்லை எப்படி
ம். போட்டு பாரு, போட்டு பாரு,
ஒர்க் பண்ண நான் போங்க.
போட்டு பாரு. பண்ணு. ஓஹோ.
வெயிலில் கஷ்டப்படுறேன்னு கொடுத்துருப்பாங்க போல. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த மாதிரி கிளிப்பு ரெண்டு இருந்தது. க்ரீன் கலர் ஒன்று, இதே மாதிரி பட்டர்ஃப்ளை மாடலில் வயலட் கலர் ஒன்று இருந்தது. அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வெ இங்கே வச்சுருக்கேன். அவ்வளோதான்.
அவங்க வந்து என்னை வீட்டுக்கு தான் கூப்பிட்டுருந்தாங்க. அதுவும் நான் எப்போ தஞ்சாவூர்லேருந்து வீட்டுக்கு வர்றது கிளம்புறேனோ அன்னைக்கு காலையில் பேசினாங்க. அதுக்கப்புறம் டைம் எல்லாம் சொன்னேன். நான் வந்து இப்போது தஞ்சாவூர்லேருந்து திருச்சி பஸ் பிடிச்சி கிளம்பிட்டேன், நீங்கள் ஒருவேளை பஸ் ஸ்டாப் வர்றதா இருந்தால் வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. திருச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து அவங்க ஊர் திருவனந்தபுரம் தானே, திருவனந்தபுரமும் ஏதோ ஒரு ஊர், ஒரு ஸ்டாப் முன்னாடி தான், ப்ளீஸ் கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போன்னு சொல்லி சொன்னாங்க. செம்ம வெயில். பாப்பாவுக்கு வேற இங்கே இருந்துட்டு தஞ்சாவூர் போனது தண்ணி சேரலை. எனக்குமே நீங்கள் போன வீடியோவில் கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், தொண்டை நல்லா கட்டி மறுபடியும் இங்கே வந்துட்டு குடித்ததில் ரெண்டு பேருக்குமே செம்ம கோல்டாக இருக்குது. அதனால நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், என்னால் இந்த வெயிலில் பாப்பா வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் அலைய முடியாது, ஒரு ஸ்டாப் முன்னாடி தானே சொல்கிறீங்க, ப்ளீஸ் உங்களால் முடிஞ்சால் பஸ் ஸ்டாப்பில் வந்து பாருங்கள், நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன். பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி தான் நான் பேசியிருப்பேன். அவங்க இவ்வளோ பொருளும் கொடுத்துட்டுமே ஏதாவது கூட குறைய இருந்தால் மன்னிச்சுக்கோ, என்னால் டைம் இல்லை, நீயும் சடனாக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னோடனே ஒரு மாதிரி ரொம்ப சீக்கிரமாக வந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு இது கொடுத்தது பெரிய விஷயந்தான், ரொம்ப thanks அம்மா. அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா அம்மா இன்றைக்கி ஆஃப் நைட் போயிருக்காங்க, இனிமேல் நான் சமைக்கணும். சீக்கிரமாக வீடியோ எடிட் பண்ணிவிட்டு நான் வீட்டு வேலையை பார்க்குறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.